வணக்கம். மக்கள் நலனுக்காக புதிய ஆட்டத்தை துவங்கி இருக்கிற சச்சின் கிரிக்கெட்ல இருந்து விடை பெற்றாலும் கூட இன்றளவும் ரசிகர்களை மனதை விட்டு ஒரு நாளும் சச்சின் விடை பெற்றது கிடையாது. தன் ரசிகர்களோட தான் விரும்புற கிரிக்கெட்டை விட்டும் விலகிவிடக் கூடாதுன்னுட்டு கிரிக்கெட் ஸ்டார்களை இணைச்சி புதிய தொடரை துவக்கினாரு சச்சின். ஆனா இப்ப பொதுமக்களோட உடல் நலத்தின் மீதும் அக்கறை கொண்டு அவர் களமிறங்கி இருக்கிற களமிறங்கி இருக்கிற மைதானம்னு பார்த்தோம்னா மருத்துவம். இந்தியாவுல அதிகரிச்சுட்டு வர நீரிழிவு நோய் பாதிப்பை குறைக்கத்தான் தன் கையை உயர்த்திருக்கிறாரு master blaster little master Sachin. நீரிழிவை அழிக்க உலக அளவுல மிக பயங்கரமான ஒன்றா மாறி வர்றது என்னன்னு பார்த்தோம்னா நீரிழிவு நோய். மக்களோட மத்தியில அதிகரிச்சுட்டு வர இந்த உடல் பருமன் மற்றும் உணவு முறை மாற்றங்கள் தான் இதுக்கு பெரும் காரணியா இருக்குது. நீரிழிவு பாதுகாப்பு நிறுவனம் நோவா நார்டிஸ்க் அப்படிங்கிற உலகின் முன்னணி நீரிழிவு பாதுகாப்பு நிறுவனத்தோட இணைஞ்சு நீரிழிவு அகற்றுவோம் அப்படிங்கிற விழிப்புணர்வு பிரச்சாரத்துக்கு பிராண்ட் அம்பாசிடராக நியமனம் ஆக்கியிருக்கிறாரு சச்சின். ஆறு புள்ளி ஒன்பது கோடி. போன ஆண்டு வந் நடத்திய ஆய்வின்படி அஞ்சு கோடி பேருக்கு வந்து நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு கணக்கு காண்பிக்கப்பட்டிருந்தது. ஆனா இது இப்ப ஆறு புள்ளி ஒன்பது கோடியை எட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சாதனையா வேதனையா? கிரிக்கெட்ல அதிக ஸ்கோர் எடுக்கிறது தான் சாதனை. நீரிழிவு பாதிப்புல அதிக ஸ்கோர் எடுக்கிறது வேதனையானது. அதனால மக்கள் தங்களுடைய உடல் மீது அக்கறை எடுத்துக்க எடுத்துக்கணும். இனி இனியும் நேரம் தாழ்த்துறது நல்லது கிடையாது. சச்சின் பேசுகையில் தன்னோட மனைவி ஒரு மருத்துவர் அப்படிங்கிறதுனால அவர் அடிக்கடி மக்களுக்கு ஏற்படுற உடல்நல பிரச்சனைகளை பத்தி கலந்துரையாடுவாரு. இப்ப இருக்கிற பெரும்பாலான மக்களுக்கு வந்து தங்களோட உடல் நலத்தின் மீது பெரிதா அக்கறை எதுவும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். மகிழ்ச்சி. மக்கள் நலவாழ்வு குறிச்சு இப்படி ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்துல என்னை இணைச்சி கொள்றதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுக்காக இறங்கி வந்து சேவை செய்ய நான் மனமகிழ்கிறேன் அப்படின்னு சச்சின் சொல்லியிருக்காரு.
மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். நல்வாழ்வு அப்படிங்கிறது நோயற்ற வாழ்க்கைதான். ஆனா மக்கள் அவ்வப்போது உங்களுடைய உடல் நலன் மீது குறித்து பரிசோதனை செஞ்சுக்கணும். உடல் நலத்தை விட நீங்க பெரிதா அக்கறை செலுத்த வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா வேறு ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சச்சின் சொல்றாரு. நீரிழிவு பாதிப்புகள் மூளை மற்றும் இதயத்துக்கு போற ரத்த நாளங்கள் பாதிக்கப்படும். கண் பார்வை குறைபாடு, சிறுநீரக செயல்திறன் குறைபாடு மற்றும் நரம்பு மண்டலம் வலுவிழப்பு அப்படிங்கிற நீரிழிவு நோயால நிறைய பாதிப்புகள் ஏற்படுற அபாயமும் இருக்குது. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.